pudukottai மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பில் வாழ்வாதாரத்தில் பின்தங்கி கஷ்டப்படும் குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் தற்போது வேகமாக பரவி வரும் இரண்டாவது அலை கொரோனாவால் பொது முடக்கம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் வேலையின்றி வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இந்நிலையில் அறந்தாங்கி நகரில் உள்ள வாழ்வாதாரத்தில் பின்தங்கி கஷ்டப்படும் குடும்பங்களுக்கு கொரோனா நலத்திட்ட உதவிகள் சுமார் இருநூறு குடும்பங்களுக்கு அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பில் அரிசி காய்கறிகள் வழங்கப்பட்டது. பட்டயத் தலைவர் தங்கதுரை தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெயசீலன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் நீண்ட வரிசையில் சமூக இடைவெளியோடு பொருட்களை பெற்றுச் சென்றனர். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி காவல்துறையினர் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு.